வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டில் தான் இருக்கேன் பாருங்க. நம்ம வீடு வாசல் வீட்டில் தான் இருக்கேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்களே வாங்க, அந்த வீடியோ என்ன ஏதுன்னு சொல்லி அந்த வீடியோக்குள்ளே போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வீட்டு வாசலில் முன்னாடி இருக்கிற செடி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, பார்த்தீங்களா செடி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா செடி வளர்க்குறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆசை. இப்போ அதனால் வந்து செடியெல்லாம் வளர்த்தேன். நிறைய செடி இருந்தது, அது ஃபுல்லாகவே நிறைய செடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு. அப்போ அதனால் ஹவுஸ் ஓனர் வந்து எடுக்க சொல்லிட்டாரு. சரி ஓகே, இந்த வீடியோ பாருங்கள். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மொட்டை மாடிக்கு போகிற படிக்கட்டு. பாருங்க, நான் மொட்டை மாடிக்கு தான் போயிட்டுருக்கேன். இந்த மொட்டை மாடிக்கு போயிட்டுருக்கேன்னா பாருங்க, மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. நம்ம மொட்டை மாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா காட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் பார்த்தீங்களா ஃபுல்லாகவே. நம்ம இது வந்து நம்ம சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து பாருங்கள் எப்படி அழகாக ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ், ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஃபுல்லாகவே டைல்ஸ் தெரியுதா? மொட்டை மாடி ஃபுல்லாகவே டைல்ஸ் பாருங்கள். பார்க்குறதுக்கு உண்மையிலே நல்லா அழகாக இருக்கா? பார்க்குறதுக்கு உண்மையிலே அருமையாக சூப்பராக அழகாக இருக்குது பாருங்க. என்ன நினைச்சு கூட பார்க்க முடியாது, உண்மையிலே நல்லா இருக்குது. இது வெயில் டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூலிங்காகவே இருக்குது. நம்ம வீடு எல்லாமே பயங்கரமாக நல்லா இருக்கும், கூலிங்காக இருக்கும். நீங்களும் யாராவது உண்மையிலே வீடு கட்டும்போது கொள்ளும்போது இந்த மாதிரி மேலே முன்னாடியே செலவோட செலவாக டைல்ஸ் போட்டிங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வீடு மொட்டை மாடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம வீடுன்னு நம்ம சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து நம்ம ஹவுஸ் ஓனர் அந்த மாதிரி கட்டியிருக்காரு பாருங்க. இப்போ அந்த பக்கம் அந்த இது பாருங்க, நம்ம கோயில் குளம் பாருங்க, ரம்பிருச்சு பாருங்க. அந்த கோயில் குளத்தை காட்டமா, கோயில் குளம் உண்மையிலேயே ரம்பிருச்சு பாருங்க. குளம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவ்வளோ சூப்பராக தண்ணி எல்லாமே ரம்பிருச்சு பாருங்க. இந்த எப்படி இருக்கு பாருங்க. குளம் வந்து என்ன ஒரு கொஞ்சம் ஒரு அடி அரை அடி வந்து தெரிஞ்சுச்சுன்னா தண்ணி ஃபுல்லாகவே ரம்பிடும். அதெல்லாம் பாருங்க, இயற்கை உண்மையிலே மழை பெய்யுறது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இயற்கை வளத்துக்கு நல்லது. பாருங்க, இயற்கை வளத்துக்கு உண்மையிலேயே சூப்பர். இங்கே பாருங்க, என் பொண்ணு அந்த பக்கம் நிற்கிறா, என் மகள் நிற்கிறாவா இல்லை சாஞ்சி வா. அவ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரே ஆட்டம் தான் நாள் பாருங்க. ஸ்கூல் லீவுனாலே அவளுக்கு ஆட்டம் தான் பார்த்தீங்களா? ம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பாருங்க, இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பாருங்க, இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வீடு இருக்கு பார்த்தீங்களா? அது இல்லாமல் அந்த பக்கம் நம்ம அந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு.
வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு. அது வந்து வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இது ஒரு பில்டிங் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா சரி, அந்த ஒரு தையல் தைக்கிற ஒரு காம்பன்ஸ். அது வந்து காம்பன்ஸ், அந்த துணி தைக்கிற இது, அந்த துணி தைக்கிற இது வந்து அந்த இது அது மாதிரி தான் இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதெல்லாம் போட்டு சரி ஒரு நம்ம ஒரு மொட்டை மாடி இதெல்லாம் பார்த்து ஒரு வியூ காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தோணுச்சு. சரி ஓகே, இதில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஃபுல்லாகவே நம்ம வீடியோ காட்டி இது பண்ணிட்டு இருக்கேன். மொட்டை மாடியில் உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக. இப்போ தான் கீழே கீழே இருந்தால் சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரி வண்டிக்கு வந்து போயிடலாம்னு நினைக்காதீங்க. சரி மத்தியானம் ஒரே தரமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டிக்கு ஆட்டோவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி நம்ம சாப்பிட்டு இப்போ சமையல் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டில். சுட சுட சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டிக்கு போக வேண்டியதான். சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி எனக்கு சப்போர்ட் தருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.